நீங்கெல்லாம் நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், இவள என்னடா மாடியிலேயே வச்சு வீடியோ போடுறேன்னு கூட நினைப்பீங்க. அவளுக்கு அப்படியெல்லாம் இல்லைங்க. அவளுக்கு வந்து மாடிக்கு வந்துடணும். மாடிக்கு வந்துட்டா அவளுக்கு ரொம்பிடும், சரிங்களா? நம்ம கீழே என்ன வேலை செய்யறோமோ இல்லையோ, காலையில எந்திரிச்சு பக்கெட் தூக்கிட்டு மாடிக்கு வந்துடணும். மேடம் வந்து உட்காந்து போகணும் பாருங்க, உட்காந்து குடிச்சு குடிச்சிட்டு வாந்தி எடுக்கணும். அதுல இவளுக்கு ஒரு சந்தோஷம் பாருங்க. இது தேவையா? ஏய் அலனே அலா, இல்ல காலையில எந்திரிச்சா ஒரு வேலையும் செய்ய வேண்டாம் இல்லையா? பாரு என்னென்னலாம் பண்றேன்னு. வேகமா பண்ணு, நீ பண்ணு. ம், இங்க என்னைய பாரு, என்ன பாரு, என் கண்ணை பாரு, இங்க பாரு, அம்மா பாரு. ம். இல்ல காலையில எந்திரிச்சா வீட்டு வேலை செய்ய விடுறதில்ல, ஒன்றும் விடுறதில்ல. இன்னைக்கு ஒரு வேலை செய்ய விடுறதில்ல. காலையில எந்திரிச்சா மாடிக்கு வரணும், மாடிக்கு வந்து வந்து உட்காந்துடணும். காலையில என்ன வேலை நடக்குதோ உன்னை மாடிக்கு கூட்டிட்டு வந்துடணும். மாடியில ஏதாவது புதையல் கிதையல் வச்சிருக்கியா எப்படி? ஏ வச்சிருக்கியா? இங்க பாரு, அம்மா பாரு, புதையல் ஏதாவது வச்சிருக்கியா? இல்ல ஏதாவது சொத்து சேர்த்து வச்சுக்கிற மாடியில? ஆ, அது எது காலையில எந்திரிச்சா உனக்கு மாடிக்கு வரணும்? இன்னைக்கு காலையில சரியான தொந்தரவு. கிச்சனுக்கு வந்தா கிச்சனுக்கு போறா, உட்கார விடல, எந்திரிக்க விடல, அவ்வளோ தொல்லை பண்றா. ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறா. மூஞ்சி அவ்வளோ எப்படி இருக்குது நீ பாரு, லட்சணத்தை பாரு. பாத்திரத்தை பாரு, ஆளு சைஸு ஆளு. காலையிலேருந்து நீ வீட்டு வேலை செஞ்சு கொடுத்துக்கோ, சீக்கிரம் செஞ்சு கொடு, நாங்கள் மேலே வந்துடுறோம், சரியா? உனக்கு என்ன, உனக்கு என்ன? சாப்பிடுவே, தூங்குவே, எந்திரிப்ப, அவ்வளோதான் உனக்கு. இவ வந்து துணி கசக்கிற மாதிரி மேலே பறக்கிறது. சைஸை போடு. வர வர ரொம்ப லொல்லு. மூஞ்சதையும் பாரு எப்படி இருக்கு. ஒண்ணு நல்லா போகும், ஒண்ணு நல்லா போகும். ம். இரு. மேலே வந்தா பத்தாது, நம்ம மூஞ்சி வாயெல்லாம் கழுவணும். கழுவணும். மேலே வந்து வந்து மாடிக்கு வந்தா பத்தாது. மாடிக்கு வந்து ஆ. ரொம்ப சரி ஆளு. ம். போயிடுவா. ம், நம்ம ஏதாவது பண்ணக்கூடாது, இவ என்ன வேணாலும் பண்ணலாம். ம், ஏய், இப்ப என்ன பண்ணணும்னு இப்படி உராசுற? இல்லை, இப்போ என்ன பண்ணணும்னு உராசுற? ஆ?
வந்துடணும், இப்படி மாடிக்கு வந்துடணும். இப்படி அப்படியே எல்லாத்தையும் பார்க்கணும். நாலா சைடு பார்த்துட்டு அப்படியே பவு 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 பவுன்னு உழைக்கணும். இப்படி அண்ணாந்து பார்த்துக்கணும். வானத்தை பார்த்துட்டு அப்படியே பவு பவுன்னு கத்தணும். இது அழுப்ப சந்தோஷம் அப்படியே அதுக்கு. ம் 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 ஐயோ ரொம்ப வித்த காட்டுறப்போ. ம் ம் அவன் நம்ம பேசுறது காதுல போடுறாள ஃபர்ஸ்ட்டு. நம்மளை ஒரு மனுஷன் மதிக்கிறாளா? ஆனால் அவன் மாடிக்கு வரணும்னா நம்ம கூட்டிகிட்டு வரணும். பாத்ரூம் போகணும்னா வெளியே கூப்பிட்டு போகணும்னா கூப்பிட்டு போகணும். அவன் எங்கே நினைக்கிறாளோ அங்கே நம்ம வரணும். எங்கள் அம்மா பாரு, நான் பேசுறது கேட்குதா? ஹலோ ஹலோ, இங்கே பாரு. ஹலோ அலா குட்டி. மதிக்க மாட்டா. அவளுக்கு இப்போ காது கேட்காது. இங்கே யாருமே இல்லை, வேணும்னு போகிற பாரு. பெயிண்ட் வாசம், பெயிண்ட் வாசமா, பெயிண்ட் பெயிண்ட்டு. இந்த பெயிண்ட் பக்கத்து பில்டிங்ல பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அந்த ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல் வந்து அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல. நாக்கு முடிக்கிறா. ம் அல்லாமா இங்க வா. ஏய், இங்க வாடி தங்க. பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, வா. பெயிண்ட்டுமா, அதான் ஸ்மெல்லு பெயிண்ட். சரி நீ படுத்துக்கோ, நீ படுத்துக்கோ, கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம் போ. இது வாட்ச்மேனு எல்லாம் கிளியரா இருக்கா, வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்குதான்னு பார்க்கட்டும். இருக்காமா எல்லாம் சேஃப்டியா? விட்டு போன சோப் போடுறோம், டப்பா கிளிப்பு தான் கிடக்குது. வா போது. ரொம்ப நம்ம ஆள்குட்டிக்கு பிடிச்ச இதுன்னா மாடிதாங்க. பாருங்க இப்ப நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்கறது. ஏன்னா அவர் வாட்ச்மேன் வேலைக்கு போறாரு. அதனால எல்லாத்தையும் பார்ப்பாரு. ஒரு சைடு இருந்து யார் யார் இங்க இருக்கிறாங்க, யார் யார் என்ன பண்றாங்க பாருங்க, எல்லாத்தையும் பார்ப்பாரு. யாரோ பீடியெல்லாம் குடிச்சு போட்டிருக்காங்க பாரு, யாருன்னு தெரியல. பக்கத்துல இருக்கிட்ட தூக்கி வீசிருப்பாங்க போல. நாய் இருக்கே வாய் வைக்குன்றதெல்லாம் தெரியறதில்ல. கொஞ்சம் கூட ஒரு அறிவில்லை. அது வாயிலா ஜீவனை ஏதாவது வாயில போடுன்ட்டு தெரியாதா?
அட இவ அடங்குனா தானே ஃபஸ்ட்டு, இவ அடங்குனா தானே. இவளை நான் மாடிக்கு வராமல் ஒரு வாரத்துக்கே வாஷிங் மிஷினில் துணியை போட்டு, வாஷிங் மிஷினில் துணியை போட்டு கசக்கணும். ஒரு வாரத்துக்கு இவளை மாடிக்கே கூப்பிட்டு வராமல் பார்க்கணும். இவ என்ன தான் பண்ணுறேன்னு பார்க்கணும். பாத்தியா பாத்தியா, இந்த எட்டப்ப வேலை செய்யாதேங்கிற நான். இதுதான் இங்கே வா. இல்ல இது நிஜமாலுமே அன்னைக்கு தோட்டினது கசக்கவே இல்லையா? இதுக்கு இது கசக்கவே இல்லை தானே? என்ன வேணும்? இல்லை எனக்கு புரியல, என்ன வேணும்? அன்னைக்கு தொல்லை பண்ணுறான்னு சொல்லி அப்படியே வச்சு, தொல்லை பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே வச்சுட்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது சரி, அவ நீ தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்ட ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாருங்க. நெல்.